அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஸ்டர் மலர்கள் எவ்வளோ ஒரு அழகான மலர்கள் நம்ம வீட்டில் இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக காஞ்சி போச்சுங்க ஏப்ரல் மாதத்தில். இந்த பூச்செடி வெயில் தாங்கலை. ஏப்ரல் மாதம் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கருகி வந்தாங்க, அப்படியே போயிட்டாங்க. அடுத்து பாரிஜாதம். இவங்க வெயிலாக வெயிலுக்கு ஏற்ற மரம் தான் இது. என்ன காரணம்னு தெரில, எல்லா செடிகளும் கருகி போயிட்டாங்க. இப்போ தான் தளிர் விடுறாங்க. பாரிஜாதம் வந்து லக்கி பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் பூக்கும்போது அதிர்ஷ்டம் கிடச்சிக்கிட்டே தான் இருந்தது. பூக்கள் வந்து செடி கருக ஆரம்பிக்கும் பொழுதே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் தான் ஆயிடுச்சு. இதெல்லாம் சென்டிமெண்ட்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் நான் இப்போ தான் அதை வந்து என்னுடைய வீட்டில் வளர்க்கும்போது அது உண்மைன்றதை நான் பார்த்துட்டேன். நான் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த நாட்களில் தான் நிறைய பூக்கள் இந்த பாரிஜாதம் பூத்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக நான் சொல்லிகிட்டு இருந்தேன் அதிர்ஷ்ட பூக்கள் வந்தாச்சுன்னு. திடீர்னு அந்த கருகிக்கிட்டே வந்தாங்க. வீட்டில் எல்லோரும் முடியாமல் ஆயிட்டோம். மெயினாக குழந்தைங்களுக்கு முடியல. அதுக்கப்புறம் இப்போ தான் தளிர் விடுறாங்க. குழந்தைங்களும் கொஞ்சம் பெட்டராகி வந்துட்டுருக்காங்க. உண்மைதான்னு செடி நிரூபிச்சிட்டாங்க. ஆனால் என்ன ஒன்று, சோதனை மேல் சோதனை, வேதனை மேல் வேதனைன்ற மாதிரி நல்ல கலர் செடிங்கள்லாம் எனக்கு கருகி போனது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆஸ்டர் ஃப்ளவர் வந்து அப்படியே கொத்து கொத்தாக பூக்கள் கொடுப்பாங்க, அது கருகி போயிடுச்சு. பாரிஜாதம் ஒரு பூ பூத்தாலும் வாசனையும் சைஸும் ரொம்ப அழகாகவும் இருக்கும், அதுவும் வாடி போயிட்டாங்க. அடுத்து பாருங்கள் மாதுளை, மாதுளையும் காஞ்சிட்டாங்க அப்படியே வெயில் தாங்காமல். இந்த செடிகள் பூக்கள் நல்லா பூக்கள் கொடுப்பாங்க. அவங்களும் என்ன தடுமாறுறாங்க. மல்லி பூக்கள் குறைவில்லாமல் பூத்துட்ருக்காங்க. காகரட்டான் சீசன் முடிஞ்சிடுச்சு. ரெண்டு செடியிலையும் பூக்கள் கொடுக்கலங்க இப்போதைக்கு. காஞ்சனாஸ்டர் கேட்டிருந்தாங்க காகரட்டான் பூக்கள் இந்த சீசனில் கொடுக்குதான்னு. அவங்க கேட்கும்பொழுது பூக்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பூக்கள் கொடுக்குறதே இல்லை. டிசம்பர் செடி ஒன்று ரெண்டு பூக்கள் கொடுக்குறாங்க. ஒரு சைடு இவங்களும் கருகிக்கிட்டே வராங்க. இவங்க சீசன் முடிஞ்சு போயிட்டுருக்கு. அடினியம் அள்ளி தராங்க. இந்த மாதிரி செடிகளை பாருங்கள், நம்ம அப்படி விட்டுறக்கூடாது, கட் பண்ணி எடுத்துடணும். பன்னீர் ரோஸ் நான் பார்க்கல, பூத்து முடிச்சிட்டாங்க. இந்த டிசம்பர் பூக்கள் பூத்துட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஏழு எட்டு கொடுக்குறாங்க. அது சீசன் கொஞ்சம் லேட்டாக தான் பூத்தாங்க. அதனால் இப்போது ஏப்ரல் வரைக்கும் பூக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இவங்க கருகலை நல்லா இருக்காங்க. இந்த டிசம்பர் செடி மல்லி, இது நாட்டு மல்லி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. சின்ன செடி தான், பத்து பூக்களுக்கு மேலே இருக்காங்க. அழகான ரோஜா பூங்க.
மொட்டுக்களுன்னு இருக்காங்க. அடுத்து பூக்கிறதுக்கு ரெடியாக. இதுவும் பாருங்கள், நம்ம கொய்யா செடி சைஸ் இப்போ தான் பெருசாகிட்டு இருந்தது. ரொம்ப ஸ்லோலாக ஸ்லோவாக தான் பெருசாகிட்டு இருந்தது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் எப்போ பழுக்கும் சாப்பிடலான்னு சொல்லி. ஏன்னா இந்த மரத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு காய் இது. அதனால் என்ன மாதிரி கொய்யாவாக இருக்கும், எப்படி டேஸ்ட் இருக்கும்னு செக் பண்ணணுன்னு ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தேங்க. ஆனால் ஏமாற்றம். என்ன பறவை வந்துச்சுன்னு தெரியல, கடித்து வேஸ்ட் ஆக்கிடுச்சுங்க. ஒரு நாலு காயை வேஸ்ட் ஆக்கிடுச்சு. அதுக்கப்புறம் கவர் கட்டி வைக்கணும்னு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் ரெண்டு செடியிலே இருக்குது, அதையும் எடுத்துடணும். அப்படியே கொஞ்சம் நீர் உரங்கள் கொடுத்தாச்சு.
And hopefully he is gonna scream like a little bird because El Gamba is super scary.
வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம பழைய சாதம் தண்ணி தான். ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, சாதம் நிறைய மிச்சம் ஆகிடுச்சு எங்கள் வீட்டில்.
So whenever Pogi screams like a little girl, go to the comments and type "Haha Pogi" to laugh at him.
daily மிச்சம் ஆகிட்டே இருந்தது. அதனால் சரி வடங்க மாதிரி போடலான்னு பார்த்தா அதுக்கும் டைம் இல்லை. இன்றைக்கி செடிகளுக்கு தயார் பண்ணி ஊற்றியாச்சுங்க. நம்ம என்ன தான் செடிகள் பராமரித்தாலும் சரி, நம்ம செடிகளை எவ்வளோ கவனத்தோடு செடிகளை பாதுகாத்தாலும் சரி, நம்ம மாடி தோட்டத்தில் இல்லை தரை தோட்டத்துலேயும் இந்த மாதிரி தவறுகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படியே பாருங்கள், நம்ம அரளி பூக்களில் மூணு செடியில் விதைகள் ரெடி ஆகிட்டாங்க. அவங்க பூக்கள் மட்டும் கொடுக்கலங்க, விதைகளும் கொடுத்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு கிளையிலையும் விலை விதைகள் இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் பூக்களை பறிச்சுட்டு எல்லா வேலைகளும் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தாச்சுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.